ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் மகாபாரத கதையில் யார் சிறந்த கொடைவள்ளல் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய பதிவு. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் மகாபாரதத்தில் யார் சிறந்த கொடைவள்ளல் அப்படிங்கிறது. இது கண்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் நிகழ்ந்த உரையாடலை தான் நம்ம இன்னைக்கு ஒரு பதிவாக பார்க்க போகிறோம். காண்டவ பிரஸ்தத்தில் தனி ராஜ்யம் அமைத்து கொள்ள திருதராஷ்டிரன் பாண்டவர்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தாரு. பாண்டு வம்சத்தின் புராதன தலைநகரமாக இருந்த அந்த நகரம் சிதிலமடைந்து இருந்தது. அந்த நகரத்தை மயனை கொண்டு புதுப்பித்து மாளிகைகளும் கோட்டைகளும் கட்டி இந்திரபிரஸ்தம் என்று பெயரிட்டு யுதிஷ்டிரன் தலைமையில் பாண்டவர்கள் 23 வருட காலம் சிறப்பாக ஆட்சி புரிஞ்சு வந்துட்டு இருந்தாங்க. யுதிஷ்டிரன் ராஜசூய யாகம் நடத்தி அரசர்க்கரசர் என்ற பதவியை பெற வேண்டும் அப்படிங்கிற அவரை சுற்றி இருந்தவர்கள் எல்லோரும் வற்புறுத்த யுதிஷ்டிரர் அதற்காக யாகம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. வந்தவங்களுக்கு எல்லாம் வாரி வாரி வழங்குறாரு. அந்த நேரத்தில் யாசகம் வந்தவர்கள் என்ன கேட்டாலும் அவர் கொடுத்துடுறாரு. மனம் மகிழ்ந்த மக்கள் பெயருக்கு ஏற்றாற் போல நமது அரசர் உண்மையிலேயே தர்மராஜர் தான் அப்படின்னு புகழ்ந்தாங்க. கேட்டாயா கிருஷ்ணா, மக்கள் கூறுவதை? உலகம் இனி என் அண்ணனை கொடைவள்ளல் என்று போற்றும், கர்ணனை அல்ல என்றான். அதற்கு கண்ணபிரானுடைய பதில் மந்தகாச புன்னகை மட்டுமே. அடுத்த நாள் அரச சபைக்கு ஓர் ஏழை அந்தணர் யாசகம் கேட்டு வந்தார். உங்களுக்கு தேவையானதை கேளுங்கள், தயக்கம் வேண்டாம் என்றார் மன்னர். மன்னா, என்னுடைய தந்தை மரித்து விட்டார். அவர் உடலை தகனம் செய்ய எனக்கு சந்தனக்கட்டைகள் வேண்டும் என்றார் அந்தணர். அந்தணருக்கு தேவையான சந்தனக்கட்டைகளை அளிக்கும்படி அமைச்சருக்கு உத்தரவிட்டார் அரசர். ஊரெங்கும் சந்தனக்கட்டைகளை தேடிச் சென்ற பணியாட்கள் எங்கும் சந்தனக்கட்டைகள் கிடைக்கவில்லை என்று திரும்பி வந்தனர். அருகிலுள்ள காட்டிற்கு சென்று சந்தன மரத்தை வெட்டி எடுத்து வருமாறு அரசர் ஆணை பிறப்பித்தார். காட்டிற்கு சென்று விறகு வெட்டிகளை சுற்றி வரையுள்ள காடுகள் எல்லாம் சந்தன மரங்களே இல்லை என்ற செய்தியுடன் திரும்பி வந்தனர். செய்வதறியாது திகைத்து நின்ற தருமர் சந்தனக்கட்டைகள் கிடைக்காததால் வேண்டிய அளவு பொன்னும் பொருளும் அளிப்பதாக கூறினார். அரசே, என் தந்தையின் உடலை சிதையில் இட எனக்கு தேவை சந்தனக்கட்டைகள். பொன்னும் பொருளும் எனக்கு எப்படி உதவும்? உங்களால் அத்தனை சந்தனக்கட்டைகள் அளிக்க முடியவில்லை என்றால் நான் அங்க தேசத்து அரசர் கர்ண மகாராஜாவைத்தான் அணுக வேண்டும். அவர் எப்படியும் என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை வந்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு அங்க தேசம் புறப்பட்டார். நாடு முழுவதும் மற்றும் காடுகளில் தேடியும் எங்கும் சந்தனக்கட்டைகள் கிடைக்கவில்லை என்றால் கர்ணனால் மட்டும் எங்கிருந்து சந்தனக்கட்டைகள் கொடுக்க முடியும் என்றான் அர்ஜுனன் கண்ணனிடம். எனக்கும் தெரியவில்லை, அங்க தேசத்தில் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் வா என்றான் மாயக்கண்ணன். நடப்பது எல்லாம் கிருஷ்ணர் நடத்துகின்ற மாய விளையாட்டு என்பது அர்ஜுனனுக்கு தெரியாது. அந்தணர் கண்ணன் அனுப்பிய மாய உருவம். சந்தனக்கட்டைகள் மரங்கள் கண்ணிற்கு தெரியாமல் செய்ததும் அவரே. எதற்கும் இந்த மாய விளையாட்டு என்று அங்கதேசம் சென்ற அந்தணரை உபசரித்த karnan அவருக்கு எப்படித்தான் உதவ முடியும் என்று பணிவாக கேட்டான். தந்தையின் உடலை எரியூட்ட சந்தனக்கட்டைகள் வேண்டுமென்ற அந்தணர் தான் இந்திரபிரஸ்தம் சென்றதாகவும் மகாராஜா யுதிஷ்டிரர் எவ்வளவு முயற்சி செய்தும் சந்தனக்கட்டைகள் கிடைக்கவில்லை என்றும் கூறினார். karnan தன்னுடைய அமைச்சர் மற்றும் பணியாளர்களுக்கு கட்டளையிட நாடு முழுவதிலும் அருகில் இருந்த காடுகளிலும் பணியாட்கள் சந்தனக்கட்டைகள் சந்தன மரத்தை தேடி அலைந்தனர். எங்கு தேடியும் சந்தனக்கட்டைகள் கிடைக்கவில்லை. காட்டில் ஒரு சந்தன மரம் கூட இல்லை. வெறும் கையுடன் திரும்பி வந்தனர் பணியாட்கள். karnan சற்றும் அசரவில்லை. அரச சபையை சுற்றி வந்த karnan தன்னுடைய அமைச்சரை கூப்பிட்டான். அமைச்சரே, நம்முடைய அரண்மனையின் தூண்கள் எதனால் செய்யப்பட்டவை என்று கேட்டான். சந்தன மரத் தூண்கள் என்றார் அமைச்சர். அந்தணருக்கு எத்தனை சந்தனக்கட்டைகள் தேவையோ அத்தனை தூண்களை இடித்து அந்தணருக்கு சந்தனக்கட்டைகள் கொடுக்கும்படி ஆணையிட்டார். மன்னா, தூண்களை இடித்தால் அரண்மனை இடிந்து விழுந்துவிடும் என்றார் அமைச்சர். அரண்மனை இடிந்து விழுவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் யாசகம் என்று வந்தவரை அவர் கேட்டதை தானம் செய்யாமல் திருப்பி அனுப்பினால் karnan என்ற பழிச்சொல்லுக்கு நான் ஆளாக மாட்டேன் என்றார் karnan. கேட்டாயா பார்த்தா karnan சொன்னதை? இந்திரபிரஸ்தம் அரண்மனை தூண்களும் சந்தன மரத் தூண்கள்தான். கண்ணெதிரே அந்த தூண்கள் இருந்தும் அவற்றை இடித்து கொடுக்கலாம் என்று தர்மருக்கு தோன்றவில்லை. karnan மனதில் நிறைந்திருப்பது கொடைத்தன்மை. அதனால் தூணை இடிப்பதால் அரண்மனை இடிந்துவிடும் என்பதை பற்றி அவன் கவலைப்படவில்லை. இப்போது உனக்கு புரிந்திருக்கும் யார் கொடைவள்ளல் என்று கூறினார் கிருஷ்ணர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மகாபாரத கதையுடைய இந்த உரையாடல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போன்று இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக தகவல்களை பெற நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா ஆன்மீக பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.